இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாலே ஒரு பெரிய கொடுமை, பதிமூன்று வயது சிறுமி கர்ப்பமாக இருக்கிறாள் என்று அந்த செய்தியை படிக்கிற போது அதை பற்றி நாமும் பேசினோம். இன்றைக்கு அது தொடர்பாக செய்தித்தாளில் வந்த செய்தி என்னவென்றால், ஒரு பத்து பதினைந்து மிருகங்கள் அந்த பிள்ளையை வேட்டையாடி இருக்கின்றன. தொடர்ந்து வீட்டிலே வைத்து, அவள் வீட்டிலேயே வைத்து நடந்திருக்கிறது, அப்பா அம்மா வேலைக்கு போறதுனால. இதை விட மிகப்பெரிய கொடுமை என்றால், அந்த கொடுமைக்கு அந்த தாயும் உடன்பட்டிருப்பதாக சொல்லுகிறார்கள். இதையெல்லாம் ஜீரணிக்கவே முடியவில்லை. ஒருவேளை பணம் நோக்கமாக இருந்திருக்குமோ அந்த பெண்மணிக்கு, அவள் பெண் தானா இல்லை பேயா, அது வேற விஷயம். இதுல சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் பல இருக்கின்றன, பல சிக்கல்கள் இருக்கின்றன. இது போல தொடர்ந்து நடக்குமானால் பெண் குழந்தைகளை பெற்றுக்கொள்வதையே நிறுத்தி விடுவார்களோ என்று யோசிக்க வேண்டியிருக்கிறது. பெண் குழந்தையை பெற்றுக்கொள்வதை எப்படி நிறுத்துவது? ஒருவேளை நிறுத்தவில்லை என்றால் பெற்ற பிறகு பெண் குழந்தையை வளர்ப்பதற்கு யோசிப்பார்களோ என்றுதான் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. ஒரு காலத்திலே பலமான பலதார மணம் என்று பாலிகாமி நிறைய பெண்களை மணந்து கொள்கிற அளவுக்கு பெண்கள் பிறப்பு விகிதாச்சாரம் அதிகமாக இருந்திருக்கிறது. பிறகு காலப்போக்கிலே பல கொடுமை நடந்தது. போராடித்தான் பெண்ணுக்கு உரிமையும் கொடுத்திருக்கிறார்கள். ராஜாராம் மோகன் ராய் போன்றவர்களெல்லாம் போராடி பெண்களுக்கும் ஆண்களோடு பெண்களும் சரி நிகர் சமானமாய் வாழும் இந்த நாட்டிலே என்று வாங்கி கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு பெண்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை பார்க்கிற போது, அந்த பெற்றோர்கள் தற்கொலை செய்து கொள்ளும் போது, இந்த பிள்ளைகள் அபலைகளாக மாறி தெருவிலே அலைகிற போது பார்த்தால் பெண் குழந்தைகள் ஏன் பிறக்கின்றன, வருங்காலத்தில் பெண்ணை பெற்றாலே குற்றமாகிவிடும், தவறாகிவிடும், அசிங்கமாகிவிடும் என்று நினைத்து பெண் குழந்தைகளை தடுத்து விடுவார்களோ என்று ஒரு அச்சம் இருக்கிறது. இன்னொரு அச்சமும் இதில் இருக்கிறது. புள்ளி விவரப்படி இந்தியாவிலே ஆண் பெண் பிறப்பு விகிதாச்சாரம் மாறிக்கொண்டே இருக்கிறது. இப்போ ஆயிரம் ஆண்கள் பிறந்தால் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பெண்கள் பிறப்பதாக சென்ற ஆண்டு புள்ளி விவரம் சொல்லியிருக்கிறது. ஆயிரம் பேருக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பெண்கள் தான் பிறக்கிறார்கள் என்று சொன்னால் வருங்காலத்திலே திருமணம் செய்து கொள்வதற்கு பெண் இருக்க மாட்டார்கள். அந்த காலத்தில் பலதார மணம் செய்கிற அளவுக்கு அதிகமாக இருந்திருக்காங்க பெண்கள். இனிமேல் ஒருவருக்கு ஒருத்தி என்பது கூட நடக்காதோ என்ற சிந்தனையும் ஏற்படுகிறது. ஆகையினாலே பெண்கள் யார்? சமுதாயத்திலே ஒரு கண் ஆண் என்றால் ஒரு கண் பெண், அவளுக்கும் சம உரிமை கொடுக்க வேண்டும். இந்த உலகத்திலே தைரியமாக வாழ்வதற்கு வழிகள் கொடுக்க வேண்டும். பெண்ணுக்கு பெண்ணை எவன் பேணுகிறானோ அவன்தான் கணவன். பெண் இந்த உலகத்திலே சுதந்திரமாக தைரியமாக உலாவி நடந்து அவளும் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்பதற்காக நமக்கான சம அந்தஸ்து அவளுக்கும் இருக்கிறது. இதை உலகம் புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே அவளை போக பொருளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதனாலே வெறும் சாதாரண போக பொருளை எப்படி கவர்ந்து செல்வார்களோ அதே போல அல்லவா நம்மிடம் கவர்ந்து சென்று பிள்ளைகளை இப்படியெல்லாம் படுத்துகிறார்கள் என்று நினைக்கிற போது இதை எப்படி சொல்ல என்ன முடிக்க என்பது தெரியவில்லை பெரியவர்களே.